ஆரம்பத்தில் எழுதத் துவங்கிய மனுஷ்யபுத்திரன் அவர்கள் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை ஆசிரியர், கவிஞர், இலக்கியவாதி, அரசியல்வாதி என பன்முக ஆளுமையாக விளங்குகிறார். உயிர்மை பதிப்பகத்தின் மூலம் அவர் அடையாளப்படுத்திய இளம் படைப்பாளிகள் அநேகம். அவர்களின் படைப்புகளை வெளி உலகில் அறிமுகப்படுத்திய செயலுக்காகவே அவருக்கு எத்தனை விருதுகள் வழங்கினாலும் தகும். அத்தகைய ஆளுமை கவிஞர் திரு மனுஷ்யபுத்திரன் இப்போது உரை நிகழ்த்துவார்.
குரல் போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி குரலே இல்லாமல் இருந்தவங்க தான் இன்றைக்கி முதன்மையான இடங்களுக்கு வந்துட்டுருக்க நேரத்தில் குரல் போகிறது நல்லது தான் நினைக்கிறேன். இல்லைன்னா எதையாவது நான் பேசுவேன், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை. உண்மையிலே இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் கூட வர முடியுமான்னு தெரியல, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதோட முக்கியமாக அருணாசலத்திட்ட ஏதோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்குற மாதிரி இல்லை. அதோட 3 மணிலேருந்து எல்லா சேனல்லையும் ஒரு சினிமா போயிட்டுருக்கு. என் லைஃப்லேயே நான் இந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்த்ததே இல்லை. அதை பாதியோட இன்டர்வெல்லில் விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை. இப்போ தமிழில் நிறையா ரைட்டர்ஸ்லாம் சினிமாவிலெல்லாம் போய் எழுதுகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை இவங்க தலைகீழாக நின்னாலும் எழுத முடியாது. அவ்வளோ பவர்ஃபுல் டயலாக்ஸு, அவ்வளோ ஒரு இது, அவ்வளோ ஒரு சீன் மாற்றம். உண்மையாக வந்து இன்றைக்கி லைஃப்பில் வந்து ஒரு ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு நாள். நான் போய் நிகழ்ச்சி முடிஞ்சு மீதி படத்தை பார்க்கணும். ஏன்னா இந்த படத்தின் வழியாக தான் நம்ம வந்து இன்னும் மிச்சம் இருக்க நாட்களையெல்லாம் நம்மளும் அதில் ஒரு கதாபாத்திரமாக மாறப்போகிறோம். அந்த விதத்தில் இன்றைக்கி இந்த மேகா பதிப்பகத்தினுடைய துவக்க விழா எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பல வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு 13-14 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மாலை பொழுதில் தான் உயிர்மை பதிப்பகத்தை துவங்கின அந்த நாள் ஞாபகம் இருக்குது. அப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது, பதிப்பகம், புத்தக விற்பனை எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு வீம்பு, ஒரு கோபம், அதில் போய் செஞ்ச ஒரு வேலை, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. வாழ்க்கையில் செய்கிற எல்லா வேலைகளும் நம்மளை எப்படி ஒரு பெரிய ட்ராப்பாக மாற்றுற எல்லா வேலைகளுமே எங்கேயாவது ஒரு சின்ன இடத்துல தான் ஆரம்பிக்கும். ஒரு பொண்ணை போய் I love you சொல்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ வாழ்க்கையோட மொத்த சைக்கிளும் மாறிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சிறுபத்திரிக்கை ஆரம்பிக்கிறது, பதிப்பகம் ஆரம்பிக்கிறது, புஸ்தகம் எழுதுறது. ஒரு முதல் புஸ்தகத்தை எழுதுகிற ஒரு எழுத்தாளனுக்கு தான் ஒரு பெரிய எழுத்தாளனாவோ அல்லது அது நம்ம வாழ்க்கையில் எங்கே நம்மளை கொண்டு போகணும்னு அவன் நினச்சி அதுக்குள்ளே வரதில்லை. பதிப்பகமும் அதே மாதிரி தான். நிறைய பேர் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு டூர் போயிட்டு அப்படியே போயிடுவாங்க. சில பேர் வீம்பா அதிலே உக்காந்துட்ருப்பாங்க. என்னுடைய நண்பர் சுதீர் ரொம்ப அழகாக அந்த விஷயங்களெல்லாம் இங்கே சொன்னார். வந்துட்டு இந்த பதிப்பகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைங்க இது எல்லாத்தையும்.
அதெல்லாம் உண்மைதான். அவர் சொன்ன எதுலேயுமே மிகை இல்லை. ஆனால் அதை தாண்டி சில உண்மைகள் இருக்குது. அந்த உண்மைகளுக்காகத்தான் நம்ம இங்கே கூடியிருக்கோம். புஸ்தகம் விற்கலை அப்படிங்கிற வருத்தம் பதிப்பாளனுக்கு இருக்குது, எழுத்தாளனுக்கு இருக்குது, புஸ்தகம் விற்கிறவனுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு சமூகத்தில் புத்தகம் விற்காமல் போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. தமிழ்நாடு மாதிரி ஒரு சமூகத்தில் எனக்கு இந்த அளவுக்கு புஸ்தகம் விற்கிறதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் சென்ஸ், இந்த மாதிரியான ஒரு சிந்தனை, இந்த மாதிரியான ஒரு சமூக உணர்வு, இங்கே எது நடந்தாலுமே யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கப்போ எனக்கு உண்மையிலேயே ஒரு புஸ்தகம் வந்து 500 புக்கு விற்கிதுன்னா 500 புஸ்தகம் விற்க வாங்குற அளவுக்கு தமிழ்நாடு அறிவு வளர்ச்சி பெற்றுச்சான்னு தான் எனக்கு தோணுது. இதுதான் தமிழ்நாடு. இப்போ சாருலாம் வந்து ரொம்ப கோவமாக எழுதிட்டே இருப்பார் நிறைய இடங்கள்ல. அந்த நாடுகளில் வந்து இவ்வளோ ரீடர்ஸ் இருக்காங்க ஒரு ரைட்டருக்கு, இங்கே இருக்காங்க, ஏன் இந்த தமிழில் எழுதணுன்ட்டு. உண்மையிலே எங்களுக்கெல்லாம் வெக்கமான இருந்தால் எழுதக்கூடாது. இங்கே ஏதோ ஒரு வீண் பிடிவாதம். ஒரு மனுஷன் வந்து தனக்கு உடம்புல எவ்வளவு நோய் இருந்தாலும் ஒரு பிடிவாதத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கா இல்லையா, அதே மாதிரி தான் புஸ்தகம் எழுதுறது, பதிப்பிக்கிறது எல்லாமே. வாழணுங்கிற ஒரு வெறி மாதிரி தான் அது, வேற ஒன்றுமே கிடையாது. எதுக்கு தமிழனுக்கு புஸ்தகம்? இவ்வளவு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்குற காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எதுக்கு இவ்வளவு கவிதைகள் எழுதுகிறோம், இவ்வளவு கட்டுரைகள் எழுதுகிறோம், இவ்வளவு கதைகள் எழுதுகிறோம்? எனக்கு உண்மையிலே புரியலை இந்த விஷயம். அதை யோசிக்க ஆரம்பிச்சோன்னே எல்லா செயல்பாடுகளும் நின்றுது மூளையிலிருந்து. ஆனால் எங்கே தப்பிச்சு போகிறது? எங்கே நீங்கள் எதை தாண்டி நீங்கள் போவீங்க? நீங்கள் இங்கே தான் வாழணும், இங்கே தான் இருக்கணும். நான் 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கூட்டம் பேசுகிறப்ப சொன்னேன், எனக்கு இந்த 2 மாதமாகவே வந்து வீட்டில் இருக்க ரொம்ப பயமாக இருக்குது. அலுவலகத்துக்கு போனால் அதோட பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ என் வாழ்க்கையிலே மிக மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தோணுது. இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு வந்து ஒரு 10-50 பேரோட உட்காந்துக்கிட்டு இருந்தால் ஒரு சின்ன பாதுகாப்பாக இருக்க மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. உண்மையிலே அதுக்காக தான் நான் கூட்டத்துக்கே வரேன் நான். சரி, இல்லை அப்படி ஒன்றும் பயங்கரமாக இல்லை, ஏதோ ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க, நம்ம அவங்க கூட போய் உட்காந்துக்குவோம். நான் இப்போல்லாம் போய் பார்வையாளரெல்லாம் உட்காந்துக்கிறேன் நான் கூட்டங்கள், எனக்கு நல்லா இருக்குது. நீங்களும் அதுக்கு தான் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். வெளியே போனால் வந்து பார்த்தீங்கன்னா ரூபா நோட்டுக்கு சில்லறை இல்லம்பிங்க, எத்தனை பிரச்சனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு வந்து ஏதோ ஒன்று வளருவாங்க, ஜாலியாக கேட்டிருப்போம். அது வந்து ஒரு நல்ல ஆட்டிடியூட் அது. ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி இன்றைக்கி அருணாச்சலம் மாதிரி ஒருத்தர் ஒரு பதிப்பகத்தை ஆரம்பிக்கிறார்.
அந்த பதிப்பகத்தை ஆரம்பித்து இந்த புத்தகத்தை கொண்டு வர்றாரு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரயாசை, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய புதிதாக சிறுபத்திரிக்கை ஆரம்பிக்கிறவங்க, பதிப்பகம் ஆரம்பிக்கிறவங்க, தமிழ் கடந்த ஒரு 100 வருஷத்தில் அடைஞ்ச எல்லா நவீனத்துவம் சார்ந்த வளர்ச்சியுமே இது போன்ற சிறு பத்திரிகைகள், சிறு பதிப்பகங்கள் வழியாக தான் நடந்திருக்கு. அரசாங்கம் எதுவுமே பண்ணலை, பல்கலைக்கழகங்கள் எதுவுமே பண்ணலை. ஒரு தற்கொலைப்படை மாதிரி சிறு பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் இவங்க தொடர்ந்து இதுக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு நல்லா தெரியும், இந்த புத்தகத்தை போட்டால் நஷ்டம் வரும், இந்த பத்திரிகை நடத்தினா நஷ்டம் வரும். அதில் இருக்க ஒருத்தன் கூட முட்டாள் கிடையாது, எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆனால் ஏன் அதை அவன் பண்ணிக்கிட்டே இருக்காங்கிறது தான் முக்கியமான விஷயம். இது ஒரு கலாச்சாரத்தோடு நடத்துகிற ஒரு உரையாடல், ஒரு வரலாற்றோடு நடத்துகிற ஒரு உரையாடல், ஒரு மொழி சார்ந்த ஒரு 2000 வருஷம் 3000 வருஷம் மொழி சார்ந்த மரபோடு நடத்துகிற ஒரு உரையாடல். எனக்கு தோணுது திருவள்ளுவருக்கு இவ்வளவுதான், இதை விட கம்மியாக ரீடர்ஸ் இருந்திருப்பாங்க. கம்பருக்கு இதோட கம்மியாக தான் இருந்திருப்பாங்க. ஏதாவது அரசபையில் போய் ஏதாவது பாட்டு எழுதி கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அவனுக்கு இந்த துக்கம் அன்னைக்கு இருந்திருக்கும், வேறு வடிவத்தில் இருந்திருக்கும், நமக்கு தெரியல. அதெல்லாம் அவங்க பதிவு பண்ணலை. தமிழ் சமுதாயம் 2000 3000 வருஷமாக அப்படி தான் இருக்குது. இன்னைக்கு திடீர்னு ஒன்று நமக்கு நடந்துடல. மக்கள் தொகை பெருகிக்கிட்டே போகுது, அவ்வளவுதான். ஆனால் அறிவுசார் செயல்பாடுகளுக்கும் சமூகத்துக்கும் இடையே இருந்த ஒரு பெரிய இடைவெளியை நிரப்பக்கூடிய எதுவுமே தமிழ் சமூகத்தில் நடக்கலை. திடீர்னு ஒரு நாள் நம்ம கண்ணீர் விடுறோம். நம்ம அது வந்து, ஆனால் அதே சமயத்தில் இன்னைக்கு நம்ம பேசுகிற ஒவ்வொரு வாக்கியமும், எழுதுகிற ஒவ்வொரு வாக்கியமும் அது இது போன்ற எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் உருவாக்கிய ஒரு கலாச்சார மரபிலிருந்து தான் உருவாகிறது. என்னன்னா இந்த மொழி என்னைக்கே செத்து போயிருக்கும். அதை மீட்டு கொண்டு வந்ததில் மிகப்பெரிய ஒரு பங்கு இந்த எழுத்தாளர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இந்த முயற்சி என்பது இந்த வரிசையில் அவர் இங்கே உள்ளே வருகிறார் என்பதை அவரை நான் மனமாற வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்னொன்று, இந்த புத்தகம் விற்கலைங்கிறத ஒரு பிரச்சனை. இன்றைக்கு சாரு போன்ற என்னுடைய எழுத்தாளர்கள், முக்கியமாக போன்றங்கிற வார்த்தை கூட தவறு, சாரு தான் நம்ம அதில் முதன்மையாக சொல்ல முடியும். அதாவது ஒரு பெரிய போராளி மாதிரி அவர் இந்த விஷயத்தில் அவர் தொடர்ந்து ஃபைட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, என்னுடைய ஒரு 3 கவிதை தொகுப்புகள் வருது இந்த வருஷம். எழுதுனா நான் எல்லா கவிதைகளும் ஒரு 400-500 கவிதைகள். அதுக்கு நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீங்கள் அதுக்கு ஒரு ப்ரீ ஆர்டர் போடுங்க, 900 ரூபா இருக்க புஸ்தகத்தை ஒரு 600 ரூபாய்க்கு போடுங்க, நண்பர்கள்லாம் பதிவு பண்ணுவாங்க, உங்களுக்கு வாசகர்கள்லாம் பதிவு பண்ணுவாங்கன்னு. சாரு கூட அதை அவர் எழுதியிருக்காரு அவருடைய வெப்சைட்டில் அதை பற்றி. நேற்று மதியம் அதை போட்டேன். இன்னைக்கு வரைக்கும் மொத்தம் 3 ப்ரீ ஆர்டர் வந்திருக்கு. அது முக்கியம் கிடையாது. அதில் ஒரு ஆர்டர் வந்து என்னுடைய இந்த வெப் டெவலப்பர் வந்து செக் பண்ணுறதுக்காக போட்டது.
இன்னொன்று, அந்த லிங்க் சரியாக வருதா இல்லையான்னு பார்க்குறதுக்காக என்னுடைய சிநேகிதி ஒருவர் டெஸ்ட் பண்ணுறதுக்காக போட்டது இன்னொன்று. இன்னும் ஒருத்த மட்டும் யாருன்னு தெரியல, அவன் நிச்சயமாக எனக்கு ரொம்ப நெருங்கின ரொம்ப வேண்டிய ஒரு ஆளாக தான் இருப்பான். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் இதை செய்கிறேன். இப்போ ஒரு கவிதை ஃபேஸ்புக்கில் போட்டால் ஒரு 2000 பேர் 3000 பேர்லாம் லைக் பண்ணுறாங்க. அதெல்லாம் அப்படியே மெட்டீரியல்ஸ் ஆகணும் அப்படின்லாம் எந்த அவசியமே இல்லை. நிறைய நியூஸ் ஃபீடில் என்னென்னவோ போய்கிட்டு இருக்கும், அதில் ஒரு கவிதையும் போகும், அவ்வளோதான். அதை தாண்டி அதுக்கெல்லாம் ஒரு மீனிங் கிடையாது. ஆனால் சாரு போன்றவர்கள் தமிழ் சூழலில் என்ன பண்ணாங்கன்றதை தான் நான் இங்கே பார்க்க விரும்புகிறேன். ஒரு எழுத்தாளன் தன்னை ஒரு பிராண்டிங்காக மாற்றிக்கொள்ள வேண்டும், தன்னை ஒரு தனித்த அடையாளமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சமூகம் அதை செய்யாது, இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை செய்யாது. ஒரு எழுத்தாளன்னா அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ சாரு ஆன்லைன் வந்தப்போ சாரு அதில் இடைவிடாமல் எழுதிக்கிட்டே இருக்காரு. தன்னுடைய புத்தகங்களை பற்றி எழுதுவார். தனக்கு ஏன் ஒரு அநீதி இழைக்கப்படுது, ஏன் நீங்கள் படிக்க மறுக்கிறீங்க, இந்த கேள்வியை அவர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்தில் அதுக்காக அவர் விமர்சிக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எல்லாம் சார்னி வேதாங்கிற ஒரு தனி மனிதனோட ஒரு அபிலாஷையோ சுயநலமோ இல்லை. அதுதான் நம்ம முக்கியம். ஏன்னா எல்லாரும் அதை அப்படி தான் புரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. ரைட்டருங்கிறவன் ஒரு பிராண்டு, ஒரு பிராண்டிங். எல்லா மொழியிலையும் அது அப்படி தான் இருக்குது. ஆங்கிலத்தில் மற்ற பல மொழிகளில் அது அப்படி தான் இருக்குது, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இங்கே எழுத்தாளன்னா அவன் 1000 பேர் இருந்தாலும் அவன் 1000 பேர்த்தில் ஒருத்தன், லட்சம் பேர் இருந்தால் அவன் லட்சம் பேரில் ஒருத்தன். அப்போ அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்டான ஒரு ஆள் கிடையாதா? எல்லா சொசைட்டிலையும் இப்படி ஒரு ஆள் இருக்கான். ஆனால் அவன் தன்னை பற்றி சொல்லிக்கணும்னு எந்த அவசியமே இல்லை. அந்த சமூகம் அவனை சொல்லு. வைக்கம் முகமது பஷீரா தன்னை பற்றி சொல்லிட்டு இருக்காரு, மலையாள சமூகம் அவரை கொண்டாடுகிறது. அதே போல் ஒவ்வொரு மொழியிலையும் பல ரைட்டர்ஸ் மேலே வர்றாங்க. ஆனால் தமிழில் யாரை பற்றி யாருமே பேச மாட்டாங்க, ரைட்டர்ஸே ரைட்டர்ஸை பற்றி பேச மாட்டாங்க. அப்போ என்ன கடைசியாக இருக்க ஒரு ஆப்ஷன் என்ன இருக்குது? ஒரு எழுத்தாளன் தன்னை பற்றி தானே பேசிக்கொள்வது. இதையும் நீ செய்யக்கூடாது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாகவே எழுத்தாளனை அல்லது எழுதுகிறவனை நாம் ஒரு கல்லறைக்கு அனுப்ப விரும்புகிறோமா என்பதுதான் அதனுடைய அர்த்தம். நமக்கு ஏன் ஒரு எழுத்தாளன் தன்னை பற்றி பேசினா கோவம் வருது? ஏன் அவனை போய் கிண்டல் பண்ணுறோம்? நீ ஏன் அவனை பற்றி உன்னை பற்றி நீ ஏன் விளம்பரப்படுத்திக்கிறேன்னு கேட்குறோம்? அப்போ நீ பண்ணு, நீ எழுது. என்னைக்காவது எனக்கு இந்த புஸ்தகம் பிடிச்சிருக்கு அல்லது இந்த ரைட்டர் முக்கியமானவன், யாராவது யாரை பற்றியாவது எழுதுறீங்களா? ஒன்றுமே நடக்காது. ஆனால் எப்பவும் ஒரு எழுத்தாளன் தன்னை பற்றி பேச ஆரம்பித்தோடனே அவன் மேலே ஒரு சாணி எடுத்து அடிக்கிறது. இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. ஒரு சமூகம் முழுக்க ஒரு டெட் சைலன்ஸாக இருக்குது ஒரு ரைட்டிங் மேலே, ஒரு ரைட்டர் மேலே. அப்போ எழுத்தாளன் தன்னை பற்றியும் பேசக்கூடாதுன்னா அவனை பற்றி யார் தான் பேசுவாங்க? வரலாறு பேசணும்னா இதுக்கு முன்னாடி வரலாற்று இருந்த யாரை பற்றியாவது நீங்கள் பேசியிருக்கீங்களா? எனக்கு ஒரு 2000 வருஷம் வரலாறு இருக்குது. எந்த எழுத்தாளனை பற்றி இந்த சமூகம் பேசியிருக்கு இது வரைக்கும்? ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க வரலாறு உன்னை பற்றி பேசணுன்ட்டு. நமக்கு அப்படிலாம் ஒரு வரலாறே கிடையாது.
நம்ம அப்படி ஒன்று இருக்கிறதா நம்ம விரும்புகிறோம். ஸோ நம்ம வரலாற்றை நம்ம தான் உருவாக்க வேண்டியிருக்கு. நாம் தான் பிராண்டிங். நான் என்ன விளம்பரப்படுத்திப்பேன், நான் என்னை பற்றி பேசுவேன், பேச வைப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது இன்னைக்கு ஒரு தனி மனுஷன் தனக்கு செஞ்சுக்கிற விஷயம் இல்லை. இந்த கல்ச்சுரல் சைலன்ஸ் இதை வந்து எங்கேயாவது யாராவது உடைக்கணும். அதுக்காக அவமானங்களை சிந்திச்சாலும் பரவாயில்லை. அந்த விதத்தில் தான் இன்றைக்கி வந்து ஒரு புத்தகம் வருது, அதை ஒட்டி ஒரு சர்ச்சை நடக்குதா, அந்த சர்ச்சைக்கும் அந்த புத்தகத்துக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அந்த புத்தகம் பேசு பொருளாகிறது, அந்த எழுத்தாளன் பேசு பொருளாக ஆகிறான். இது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ நாளைக்கு எழுத்தாளருங்கிற ஒரு ஆள் இல்லாத மாதிரியே நீங்கள் நடிப்பீங்க? நீங்கள் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் சினிமா நடிகனை பற்றியே பேசிகிட்டு இருப்பீங்க? இங்கே போலியான சர்ச்சைகள் உருவாகிறதால ஒரு குற்றச்சாட்டு. ஆமாம், போலியான சர்ச்சை தான், என்ன பண்ணுற சொல்கிறப்ப அப்போ இங்கே நடக்கிற அரசியல் சர்ச்சைகள்லாம் உண்மையான சர்ச்சையா? சினிமா நடிகர்களை பற்றி நடக்கிற சர்ச்சையெல்லாம் உண்மையான சர்ச்சையா? என்னைக்காவது நீங்கள் அதை கேள்வி கேட்டிருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு விஷயம் ஒரு பிரேக்கிங் நியூஸாக எல்லா சேனல்லையும் போகுது, நாளைக்கு அதை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் இல்லை, வேற ஏதோ ஒன்றை பற்றியோ பேசிகிட்டு இருக்கான். ஆனால் எழுத்தாளர் அவனை விட்டு ஏதாவது வந்தால் இவங்கெல்லாம் திட்டமிட்டு ஏதோ ஒன்று பரபரப்புக்காக பண்ணுறான் அல்லது விளம்பரத்துக்காக பண்ணுறான்னா, நீ சமூகத்தில் இருக்க எல்லா விளம்பரங்களையும் நீ கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு அந்த தார்மீக தகுதி இருக்குது. ஆனால் எழுத்தாளர் உனக்கு தொடக்கூடிய தூரத்தில் இருக்கிறான்னு உடனே நீ உன்னுடைய எல்லா தைரியத்தையும் அவன்கிட்ட காட்டுறான். இன்னைக்கு நீ காட்டு, தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்னென்ன நடந்திருக்கோ அதன் மீது நீ காட்டு. இதை எல்லாவற்றின் மீதும் காட்டிக் கொண்டிருப்பவன் என்கிற முறையில் இதை சொல்வதற்கு எனக்கு தார்மீக உரிமை இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இன்னைக்கு எழுத்து, இலக்கியம் இது சார்ந்து இந்த மாதிரி ஒரு சிறு குழுக்களுக்காக இது இருக்கணும், இதெல்லாம் உடையணும்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே இது வேணாம். இது வந்து நம்ம ஒரு ரகசிய குழுக்கள் மாதிரி இயங்குறது ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்குது. இது வந்து இது உண்மையிலே ஒரு மனுஷன் இதுக்குள்ளே வாழ முடியாது. செத்துருவான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த ஜென்ரேஷனில் படிக்கிறதுக்கே யாரும் இருக்க மாட்டான் தமிழில். அதுதான் உண்மை. இந்த பாசாங்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு எழுத்தாளர் தன்னை விளம்பரப்படுத்திக்கிட்டா என்ன இப்போ உனக்கு பண்ணிக்கிட்டோம் பண்ணு, நீனும் சேர்ந்து அவன் கூட பண்ணு, அவனுக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறத மற்ற காலம் தீர்மானிக்கட்டும். இப்போ சேத்தன் பகத் இருக்கான், அவர் ரைட்டர், அவன் யோசிச்சு பாருங்க. இது தமிழில் இன்னைக்கு வர்ற ஒரு சின்ன பையன் கூட, புதுசாக எழுத வர பையன் கூட அவனோட பெட்டராக எழுதுறான். ஆனாலும் கூட அவன் உன்னை உடைக்கிறான், அவன் ஒரு பிராண்டிங் தன்னை நிறுவுறான். அது ரொம்ப முக்கியம். சேத்தன் பகத் மாதிரி 100 பேர் எழுதுறான், ஆனால் என் சேத்தன் பகத் பேர் மட்டும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியுது. இப்படித்தான் இந்த சமூகத்திட்ட பேச முடியும், இப்படி தான் உரையாட முடியும், இப்படி தான் நம்மெல்லாம் இந்த சிறு பதிப்பகங்களா சிற்றிதழ் சார்ந்த எழுத்தாளர்களாக இருக்கவங்க எல்லாம் பெரிய ஆட்களாக நம்ம மாற முடியும். இன்றைக்கி இருக்க பத்திரிகைகள் வந்து எழுத்தாளர்களை ஆதரிக்காது. இன்றைக்கி இருக்க எந்த தொலைக்காட்சியும் எழுத்தாளர்களை ஆதரிக்காது. நம்ம தான் நமக்கான ஊடகம், நம்ம தான் நமக்கான மீடியம், நாம தான் அதை உருவாக்கணும். இன்றைக்கி சமூக வலைத்தளம் ஒரு பெரிய சோர்ஸாக இருக்குது. இன்னும் பல விஷயங்கள் பெரிய பத்திரிகைகள் என்ன பண்ணும், எழுத்தாளர்களை பயன்படுத்திக் கொள்ளும் தங்களுடைய ஸ்பேஸ் ஃபில்லராக. அவங்களுக்கு ஒரு 10 ஆர்டிக்கலில் ஒரு ஆர்டிக்கலாக எவனாவது ஒரு எழுத்தாளனுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவனுக்கு கொஞ்சம் பேர் உருவாகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவனை ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு ஆளை கொண்டு வருவாங்க. அவ்வளவுதான். எனக்கு எந்த பெரிய ஊடகங்களின் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது, மரியாதை கிடையாது.
அவர்களுக்கெல்லாம் நம்ம ஒரு கச்சா பொருள், ஒரு மெட்டீரியல், அவ்வளவுதான். அந்த சூழ்நிலை தான் விடாப்பிடியாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய எவ்வளவு பொருள் இழப்பு ஏற்பட்டாலும் சரி, இப்போ எவ்வளவு மனக்கஷ்டம், எவ்வளவு ஒரு அவமானங்கள் இருந்தாலும் சரி, இதில் வேலை செய்கிற ஒவ்வொருவருமே போற்றுதலுக்குரியவர்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி இன்னைக்கு இந்த ரெண்டு தொகுப்புகள் இன்னைக்கு வெளியிடப்படுது. ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப வேண்டிய மிக மிக ஒரு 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 மனதிற்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள். நேசமித்திரனோட இந்த தொகுப்பை கூட இன்றைக்கு படித்து கொண்டிருந்தேன். எனக்கு இந்த மூச்சு அடைக்கிறதுனால ஃப்ரீயாக பேச முடியல. அப்போது அவருடைய முதல் தொகுப்பு அந்த கார்ட்டூன் பொம்மைக்கு குரல் கொடுப்பவள், அது உயிர்மையில் வந்தப்போ எனக்கு ஒரே ஒரு ஏன் இவ்வளோ இருக்கட்டும், இவ்வளவு கடினமாக எழுதுறாரு, ஏன் இவ்வளவு இறுக்கமாக இருக்குது, ஏன் கவிதை மொழியை இவர் இறுக்கமாக பயன்படுத்தணும் அப்படின்லாம் எனக்கு ஒரு நிறைய கேள்விகள் இருந்தது. அப்புறம் நிறைய கவிதைகள் எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. ஆனால் இந்த தொகுப்பை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருடைய கவிதைகள் ரொம்ப நெகிழ்வாயிருக்கு, ரொம்ப அளவுக்கு ஒரு சௌஜன்யமாக நம்மக்கிட்ட உரையாடுது. இது உண்மையிலே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஏன்னா நமக்கு கவிதைகளுடைய மாடல்ஸாக நம்ம சில விஷயங்களை மனசில் எடுத்துக்கிறோம். ஒரு கவிதைன்னா இப்படி தான் எழுதணும் அப்படின்ட்டு. ஆனால் காலப்போக்கில் ஒரு கவிஞனுக்கு ஒரு அசலான மொழி உருவாகிற போது அவன் எப்படி ஒரு லகுவான ஒரு இடத்திற்கு வந்து சேருவான் என்பதற்கு இன்றைக்கு நேசமித்திரனுடைய இந்த மாற்றத்தை நான் பார்க்கிறேன். அப்புறம் அவருடைய கவிதைகளில் வந்து இன்னும் கூட ஒரு புற உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான காட்சி படிமங்களை அவர் உள்ளே எடுத்துக்கிறார். அதை அதனுடைய மொழியிலேயே சொல்ல முயற்சி பண்ணுறாரு. இதெல்லாம் ஒரு கவிஞன் ஒரு பரிணமிப்பதற்கான அல்லது பரிணமித்து ஒரு அவனுக்கான அசலான மொழியை அடைந்திருப்பதற்கான தெளிவான சாட்சியங்கள். அந்த வகையில் இந்த தொகுப்பு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு புறம் வந்து இவருடைய நம்ம அமிர்தம் சூர்யாவோட தொகுப்பு, அது காதலிய கவிதைகள் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருந்தார். இப்போ மார்க்சியம், பெண்ணியம், தலித்தியம் மாதிரி ஒரு புதுசாக காதலியம் அப்படின்னு ஒரு சொல்ல அவர் பயன்படுத்துகிறார். இதில் வந்து காதலை பற்றி எழுதுகிற போது நிறைய அவருக்கு ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான நிறைய தளங்களை அவர் தொட்டு அதில் செல்கிறார். நிறைய ஒரு ரொமான்டிசைஸ் பண்ணப்பட்ட அல்லது நிறைய ஒரு மனதினுடைய நெகிழ்ச்சியான தருணங்களை எல்லாம் சொல்லக்கூடிய நிறைய வரிகள் இருக்குது. இதில் எனக்கு வந்து அந்த கவிதைகளை படிக்கிறப்ப இன்னொரு விஷயம் என் மனசில் என்ன தோணுச்சுன்னா, காதலுக்குள் ஒரு அதிகாரம் இருக்கிறது, காதலுக்குள் ஒரு அரசியல் இருக்கிறது, காதலுக்குள் ஒரு நாடகத்தன்மை இருக்கிறது, காதலுக்குள் ஒரு பேரம் இருக்கிறது. இன்றைய நவீன வாழ்க்கையில் காதல் என்று நாம் புரிந்து கொள்கின்ற ஒவ்வொன்றிற்குள்ளும் இந்த நாடகமும் இந்த பேரமும் இருக்கிறது. இதை நாம் விரும்பி செய்வதல்ல, நம்முடைய மனமே அப்படித்தான் இயங்குகிறது.
அப்படி பார்க்கிற போது இந்த காதலில் இருக்கக்கூடிய நெகிழ்ச்சி, இந்த காதல் இருக்கக்கூடிய கண்ணீர், இந்த காதல் இருக்கக்கூடிய பரிதவிப்பு, இந்த அப்சஷன், இதை தாண்டி இந்த நாடகத்தை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய இடத்திற்கு தமிழ் கவிதைகள் நகர்கிற போது காதலை பற்றிய இன்னும் பல்வேறு விதமான ஒரு பரிமாணங்களுடைய கவிதைகளை நாம் எழுத முடியும் என்று நான் நம்புகிறேன். அவர் அந்த வகையில் இந்த உணர்ச்சிகரமான நெகிழ்ச்சிகரமான தன்மையிலிருந்தும் விரிவடைந்து இன்னொரு தளத்திற்கு அவருடைய கவிதைகள் நகர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கிறது. அதற்காக இதை நான் குறை சொல்லவில்லை. நானே இத்தகைய கவிதைகளை எழுதி கொண்டிருப்பவன் தான். இது நம் எல்லோருக்கும் பொதுவான ஒரு விருப்பம், ஒரு பொதுவான ஒரு கனவு. அந்த வகையில் இந்த இரண்டு கவிஞர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கும், இந்த பதிப்பகத்தை தொடங்கியிருக்கக்கூடிய நண்பர் அருணாச்சலம் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.